ஹாய்வேபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூருங்க வள்ளியூர் ஃபோர்வே தான் வள்ளியூர் ஃபோர்வேலேருந்து சுமாராக ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வரும் ஃபோர்வேலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் விடம் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் விடம் ஸ்டேட் ஹைவேலேருந்து வெறும் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் அந்த இடத்துல தான் இந்த செம்மண் நிறைந்த ஏழை முக்கால் ஏக்கர் கொண்ட இந்த நல்ல ஒரு தோட்டம் தோப்பு உள்ள இருக்குங்க ஒரு ஏக்கருக்கு பத்தொம்பது லட்சம் ரூபா கேட்காங்க ஒரு சென்டோட விலை பத்தொன்பதாயிரம் ரூபா இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் இந்த மாதிரி இடத்துல ஒரு மலிவான விலை காரணம் ஸ்டேட் ஹைவேலிருந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வள்ளியூர் ஃபோர்வேலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் ஸோ இதுக்குள்ளே வந்து இவ்வளவு என்ன பராமரிப்பு இல்லைங்க இந்த இடத்தாண்டி இங்கே எடுத்து பராமரிச்சிட்டிங்கன்னா ஏன்னா எல்லாம் வச்சு உருவாக்கியிருக்காங்க அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க இதனால் பராமரிப்பு சுமாராக உள்ளது ஏழை முக்கால் ஏக்கர் நல்ல செம்மண் ஒரே ஒரு தாங்க தென்னை மரம் பார்த்தீங்கன்னா முந்நூறு மரம் இருக்குது மாமரம் பல வெரைட்டியில் வந்து ஐம்பது மரம் எலுமிச்சம் மரம் ஒரு ஐநூறு மரம் வரம் இப்போ தேக்கு ஒரு இருபது மரம் ரெண்டு போரு ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு போர்னு பார்த்தீங்கன்னா ஒரு போரில் சப் மோட்டர் போட்டிருக்காங்க இன்னொன்றில் வந்து கம்ப்ரஸர் இருக்குது ரெண்டு மோட்ரு வந்து அடித்து நேரே ஒரு தொட்டியில் வருது இந்த தொட்டி நான் அவங்களுக்கு உங்களுக்கு காணிக்கிறேன் அந்த தண்ணி தொட்டியில் வந்து அங்கிருந்து நிலம் முழுவதும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க கம்ப்ளீட்டாக வந்து லேண்ட் மண்ணுக்கு அடியில் வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து உங்களுக்கு பிவிசி பைப்பு வால்வுகள் அங்காங்கே வைத்து நிலம் முழுவதுமாக போட்டு நாலு பக்கம் வேலி போட்டு நல்ல கேட்டு போட்டு வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ் ஐம்பது பாதை உள்ள போகும்போது முப்பது பாதை ஆக மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஸ்பாட் வரைக்கும் போவதுக்கு உங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள மெயின் ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள ஒரு அரை கிலோமீட்டர் ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் எலுமிச்சி ஐநூறுனா சொன்னேன் இது போக பார்த்தீங்கன்னா மாதுளை வந்து ஒரு இருபத்தஞ்சி மரம் நிற்கும் சப்போட்டா ஒரு பத்து மரம் நெல்லி மரம் வந்து ஒரு ஐநூறு மரம் நிற்கும் கொல்லா மரம் ஒரு இருபத்தஞ்சி மரம் நல்ல உள்ள ஒரு தொட்டி தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க ரெண்டு ஒரு சிமெண்ட்லான தொட்டி மற்றபடி வந்து டார்பால் போட்டு ஒரு பெரிய ஒரு தொட்டி அதில் தான் தண்ணி விழுந்து மர இடத்துக்கு போகிறது எல்லா இடமும் சப்ளை ஆகுது ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க நல்ல செம்மண் வேலி கேட்டு எல்லாமே போட்டிருங்கள் போட்டிருக்காங்க பலாமரம் பலாப்பழம் காய்ச்சிருக்க பார்க்கலாம் இது வந்து உங்களுக்கு எலுமிச்சம்பழம் எலுமச்சம்பழம் தான் இப்போ நான் காணிச்சுது மாவு நல்ல ஒரு தோட்டங்க இந்த அளவுக்கு வந்து என்னென்னா அவங்க விட்டுட்டாங்க இதை மெயின் ப்ராப்ளம் வந்து இதை பரா இப்போ எடுத்து பராமரித்தா இந்த வேலியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங் வேலி போட்டிருக்காங்கன்னு நார்மலான வேலி போடல நல்ல பராமரித்தா இது எப் இது வந்து நல்ல ஒரு விலை உயரம் உயர்ந்த விலைக்கு போகக்கூடிய இடம் பாருங்க இந்த புல்லோட கலரை பாருங்க இது எப்படி மாறி இருக்கணும் யாரும் யூஸ் பண்ணாம அப்படியே விட்டுருக்காங்க எல்லா நெல்லி மரம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து இது இது சொட்நீர் போட்டிருக்கனால நமக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை கொஞ்சம் இடம்தான் தான் பேலன்ஸ் இருக்குது எம்டி லேண்டு இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வரும்போது இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா இதனுடைய விலையே மாறிப்போங்க இந்த லேண்டோட இது ஸோ இதை உங்களுக்கு நல்ல லக்கு ஜஸ்ட் வந்து இதை வந்து ஒரு சின்ன ஒரு மெயின்டென் மட்டும் ஸ்டார்டிங் பண்ணி விட்டா போதும் கம்ப்ளீட் வால்யூ வச்சு விட்டுருக்காங்க எதுவுமே நம்ம செய்ய வேண்டாம் நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு நிலம் மிக குறைந்த விலையில் வந்து உங்களுக்கு வந்திருக்குது அதுவும் ஸ்டேட் ஹைவேனுடைய பக்கத்தில் ஃபோர் வேலிருந்து வந்தாலும் மிக அருகாமையில் இருக்கிறது ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடம் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் விலை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம் ஓகே தேங்க்யூ